இப்ப அவர் அனுமதியே வாங்க வேண்டியதில்லை. கரூர்ல போனதுக்கு எல்லோரும் அனுமதி வாங்கிட்டு போனோமா? என்ன நாடகம்? டிஜிபியை சந்திச்சு ஒரு மனு கொடுக்க வேண்டிய அவசியமே இல்லை. இந்த மதுரையில கூட ஒருத்தர் மருத்துவமனையில் இருக்கிறார், இறந்து போயிட்டாரா ஒரு தகவல் வருது. அதே போன்று கோயம்புத்தூர்ல ரொம்ப சீரியஸா இருக்காரு, திருச்சியில சீரியஸா. இப்ப நான் சொல்ற இந்த நேரத்துல கூட அந்த கரூர் சம்பவத்துல பாதிக்கப்படும் கோயம்புத்தூர் ஐசியூ வார்டுல இருக்கிறாரு, திருச்சி ஐசியூ வார்டுல இருக்கிறாரு.
ஓ ஆ
இந்த நிலைமையில ஆனா அப்படி அடிப்படையில் அவரே ஓப்பனா பார் கொடி பிடித்திருக்கிறார்கள், கொடி வந்திருக்கு பாப்பா, கூட்டணி கூட்டணி. அப்ப எல்லா வீட்டுல அரசியல் பண்றவங்க
அங்க பாருங்க, கொடி பறக்குது. பிள்ளையார் சொல்லி போட்டாங்க.
அவர் வீடியோ கால்ல பேசுற வீடியோ வந்திருக்கு இல்லையா?
வீடியோ கால் அதுதான் சினிமா தனா, பைத்தியக்காரத்தனம், சைக்கோத்தனம். அதாவது ஏன் கூட்டு வந்தேன்னு கேக்குறாரு. கூட்டு வந்தவங்களை வெளியேற விடாம சங்கிலி செயின் மாதிரி போட்டு உன் கட்சிக்காரை விடல. இந்த செருப்பு வச்சு ஏன் நடக்குது?
என்ன சார் சொல்றீங்க?
கண்ணுக்கு முன்னாடி ஒரு குழந்தை மேல ஏறி நிக்கிறாங்க.
ம்.
நேர்மையான அதிகாரி அவர் தலைமையில, அஸ்ரா தலைமையில, ஐஜி அவர் தலைமையில குழு போட்டிருக்கு. நீ போய் டெல்லியில போய் சிபிஐ விசாரணை உச்சநீதிமன்றத்தில் நீங்க வழக்கு வழக்கு போட்டிருக்கீங்கன்னா உங்க நோக்கம் என்ன? பாசிசத்துடன் பாயாச நீதானே கை கொடுக்கிற.
arakalagam பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நாம் சந்திக்கிற மிக முக்கியமான அரசியல் ஆளுமை அண்ணா திராவிட மக்கள் முன்னேற்ற நிறுவனர் தலைவர் வழக்கறிஞர் திரு Pasumpon Pandian அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
ஒரு வார காலமாகவே சொல்லி தெரிய வேண்டிய விஷயம் இல்ல, பத்து பதினஞ்சு நாளா ஒரு மிகப்பெரிய தமிழகத்தையே உலுக்கெடுத்திருக்குது நாற்பத்தோரு மரணம். முதற்கட்டமா நீங்க ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தீங்க, நம்ம சேனலை வெளியுறப்பணும். ஆனா அதை தொடர்ந்து பாத்தீங்கன்னா மாறுமான்னு பார்த்தா அரசியல் களம் வேறு வகையில் போய்கொண்டிருப்பதோ என்று சந்தேகம் வருகிறது. இது வந்து கொலைக்கான, அதாவது அந்த விபத்துக்கான காரணத்தை அறிவதை விட அரசியல் காரணிகள் தான் அதிகமாக அதிகரித்துக் கொண்டே இருக்கிறது. ஒரு பக்கம் காங்கிரஸும் தவெகவும் கூட்டணி, இன்னைக்கு கூட எடப்பாடி பழனிசாமி ஒன்று ஒரு சொல்லிருக்கிறார், தவெகவும் அதிமுகவும் கூட்டணி. என்ன நடக்கிறது? முதற்கட்டம் எப்படி பாக்குறீங்க?
நாங்கள் ஏற்கனவே பல பேட்டிகளில் தெளிவாக சொல்லியிருக்கேன். இந்த விபத்து, இது விபத்து தான். ஆனா இது திட்டமிடப்பட்ட விபத்தா கூட இருக்கலாம். இந்த மாதிரி ஸ்டைல் எப்படி நடக்கும்னு கேட்டா ஆர் எஸ் எஸ் பாஜக சங் பரிவாரத்துடைய ஸ்டைல் தான் இந்த மாதிரி.
ம்.
ஆனா அரசியல் நிகழ்வுல இது நடந்தது இல்லை.
ஓ.
வடக்க நீங்க பாத்தீங்கன்னா கும்பமேளா நடந்திருக்கு.
ம்.
நீங்க வடக்க வந்து இப்படி கும்பல் கும்பலாக மரணம் ஏற்படுவது கோயில் திருவிழாக்களில் சங்கி கும்பல் இந்த சங் பரிவார் கூட்டம் நடத்துற ஸ்டைல் முதல் முறையாக தமிழகத்துல அரங்கேறி இருக்கு. அவங்க வந்து பல்வேறு சந்தேகங்கள் இதனால நமக்கு ஏற்படுது. எப்படின்னு கேட்டா, இந்த நெருக்கடியை பாஜக சங்கி கூட்டம் ஏற்பாடு செய்ததா அல்லது விஜயே வந்து இந்த மாதிரி நிகழ்வு நடக்கும் என்று எதிர்பார்த்து இந்த வேலையை செய்தாரா? ஆனா ரெண்டு பேருமே திட்டமிட்டு எந்த விதமான இந்த குற்றத்துக்கு ஆளாகாத திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது அதன் அரசின் மீதும் ரெண்டு பேருமே குற்றம் சொல்றதை பார்க்கும்போது குற்றவாளிகள் அவங்கதான்.
ம்.
நீங்க இவர் ஏன் காலதாமதமா நிகழ்வுக்கு ஏழு மணி நேரம் போனார்ன்றத பாஜக பக்கம் இருந்து கேட்கவே இல்லை.
ம். ம்.
விஜய் ஆதரிக்கிறவங்க யாரும் கேட்கல. ஏன் செந்தில் பாலாஜி போனாரு அப்படின்னு கேட்கிறாங்களே தவிர ஏன் தவெக நிர்வாகிகள் விஜய் உட்பட ஓடுனாங்க, இப்போ வரைக்கும் ஓடிட்டு இருக்காங்க அப்படின்னு யாராவது கேட்கணும்ல? யாரும் கேட்கல. அப்ப இது திட்டமிட்ட திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியும் அதன் கட்சியை வீழ்த்துவதற்கு கடந்த எழுபத்தஞ்சு ஆண்டுகளில் பல்வேறு சதிகளை டெல்லி ஏகாதிபத்தியத்திலிருந்து ஏவி விடப்பட்டு தோல்வியை சந்தித்த காரணத்தால் இப்பொழுது இங்கே வேற வழியே இல்லை, இந்த மாதிரி ஒரு பெரிய அரசியல் படுகொலை செய்தார்கள் அப்படின்றத திமுக மேல ஒரு அப்பட்டமா பழிய சுமத்துறதுக்காக பண்ணிருக்காங்கன்னு தெரியுது. நீங்க ராஜீவ்காந்தி படுகொலையே திமுக மீது சுமத்தப்பட்டது. அதே போன்றுதான் இந்திரா காந்தியை கொலை செய்ய முயற்சித்தார்கள் என்று திமுக மீது போற்றப்பட்டது. டூ ஜி அலைக்கற்றை வரிசையில் தேர்தல் நேரத்துல பெரிய அளவுல பண்ணி அந்த தேர்தலில் தோக்கடிச்சாங்க. இது மாதிரி நீங்க பார்த்தா திமுக மேல விடுதலை புலிகளை ஆதரிச்சாங்கன்னு சொல்லிதான் இரண்டு தடவை திமுக ஆட்சி கலைக்கப்பட்டது. இப்படி பல்வேறு விதமான பழிகளை திமுக அரசியல் களத்திலே சந்தித்து அந்த பழிகளை திமுக மீது சுமத்தப்பட்ட பழிகள்லாம் தவறு என்பதை பின்னாடி மக்கள் உணர்ந்த காரணத்தினால்தான் திரும்ப திரும்ப திமுக கழகம் ஆட்சிக்கு வருது. இப்ப அவங்க இந்த தேர்தலை எப்படியா திமுக வீழ்த்துறதுக்கு பல்வேறு விதமான வியூகங்களை வகுத்தார்கள். அந்த வியூகம் எல்லாமே தோல்வியை சந்தித்து வருகிறது மக்கள் மத்தியில. அப்ப இப்ப பாருங்க, இந்த நிகழ்வு வந்து ஏன் வந்து காலதாமதமாக விஜய் வந்தாரு, திட்டமிடப்படாத ஆர்கனைஸ் பண்ணாங்க. இதுக்கு எதுக்குமே பதில் இல்லை. இப்ப வரைக்கும் மருத்துவமனையில் இருக்கிறவங்களை போய் சிகிச்சை பெற்றுக்கொண்ட பாக்குறதுக்கு விஜய் போவனா, விஜய் கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு மாவட்ட வட்ட கிளைக்கழக நிர்வாகி கூட போய் பார்க்கல, அவங்க குடும்பத்துக்கு ஆறுதல் சொல்லல, இறந்தவங்க வீட்டுக்கு போகல. ஆனா இப்ப என்ன பண்றாங்க, நாடகம் போடுறாங்க.
நேத்து வீடியோ கால்ல, முந்தா நாள் வீடியோ கால்ல பேசியிருக்காரு. இன்னைக்கு அனுமதி கேட்டு கடிதம் கொடுத்திருக்காரு. அநேகமாக எஸ்பி இடம் போங்கன்னு சொல்லி இன்னைக்கு ஐஜி சொன்னதாக ஒரு தகவல் இல்லையா வெளியாயிருக்கு இல்லையா?
அதாவது எனக்கு தெரிஞ்ச அரசியல் பட்டறிவு சொல்றேன்.
அவர் வீடியோ கால்ல பேச வீடியோ வந்திருக்கு இல்லையா?
வீடியோ கால்ன்றது அதுதான் சினிமாத்தனா, பைத்தியக்காரத்தனம், சைக்கோத்தனம். உயிரை பறிகொடுத்து இழந்திருக்கான், தாயை இழந்திருக்கிறான், மகனை இழந்திருக்கிறான், மகளை இழந்திருக்கிறான், மனைவியை கட்டிய மனைவியை இழந்திருக்கிறான். மாங்கல்யம் பறிக்கப்பட்டிருக்கிறது விஜயால, பச்சில குழந்தைகள் மொட்டுகள் இறக்கப்பட்டிருக்கிறது. நீ வந்து ஆயுத பூஜை கொண்டாடிட்டு இருக்கிற பனையூர்ல உட்காந்துக்கிட்டு மூணு நாள் எழுபத்தஞ்சு மணி நேரம் கழிச்சு ஒரு வீடியோ போடுற. அந்த வீடியோல இறந்த குடும்பத்திற்கு ஆழ்ந்த இரங்கல் சொல்லல, பாதிக்கப்பட்டவர்கள் சிகிச்சை இருக்கிறவர்கள் வெகு விரைவாக வீடு திரும்ப வேண்டும், நலம் பெற வேண்டும் என்று சொல்லல. செந்தில் பாலாஜி அட்டாக் பண்ற. அப்ப நோக்கம் என்ன? இறந்தவர்களுக்கு அனுதாபம் தெரிவிக்கவில்லை, இறந்த குடும்பத்துக்கு இரங்கல் தெரிவிக்கவில்லை, அங்கே மருத்துவமனை இருக்கிறவர்கள் சிகிச்சை பெற வேண்டும் சொல்லல. எழுபத்தஞ்சு மணி நேரம் கழிச்சு செந்தில் பாலாஜியை குற்றம் சொல்ற, என்னைய பழி வாங்குங்க, என் கட்சிக்காரனை விடுங்கன்னு சொல்ற. இப்ப வீடியோ கால்ல ஆறுதல் சொல்ற. இப்ப நான் அரசியல் தெளிவா சொல்றேன், டிஜிபி சந்திச்சு மனு
எப்பயுமே வீடியோ கால்ல என்ன ஒரு தகவல் இல்ல, இப்பயுமே வீடியோ கால்ல என்ன ஒரு தகவல் சொல்லிருக்காருன்னு சொன்னா, ஏமா நீங்க குழந்தையெல்லாம் கூட்டி வந்தீங்க அப்படின்னு கேட்டதாக தகவல் வெளியாகிட்டு இருக்கு.
ஏமா கூட்டு வந்தீங்கன்னா உன் நிர்வாகிகளை விட்டு தடுத்து நிறுத்திருக்கலாம்ல. குழந்தைகளை இறந்து கிடக்கும் போது நீ பார்த்துட்டு தானே பேசியிருக்க. அதாவது ஏன் கூட்டு வந்தேன்னு கேக்குறாரு. கூட்டு வந்தவங்களை வெளியேற விடாம சங்கிலி செயின் மாதிரி போட்டு உன் கட்சிக்காரை விடல. இந்த செருப்பு வச்சு ஏன் நடக்குது?
என்ன சார் சொல்றீங்க?
கண்ணுக்கு முன்னாடி ஒரு குழந்தை மேல ஏறி நிக்கிறாங்க.
ம்
அதை ஒரு தகவலை சொல்றதுக்கு தான் உனக்கு வந்து கீழே கிடக்கக்கூடிய ஆயுதங்கள் என்னன்னு பாக்குறான். காலி பாட்டிலு அது தூரமா போ எரிஞ்சா போகல, தேங்காய் சில்லு தேங்காய் மூடி அது போகல. அவனுக்கு ஒரு வழியே இல்லை, செருப்படுத்து எறிகிறான். செருப்படுத்து உன்னை அவமானப்படுத்துற உன் கவனத்தை இங்கே குழந்தை விழுந்து கிடக்கு மயங்கி கிடக்கிறார்கள் என்று கவனத்தை சொல்லிருக்கான். உன் கட்சிக்காரை விடல. நீ வந்தது பெரிய அந்த காலத்துல சொல்லுவாங்க பாருங்க, எருமை கடாயில எம்ஏ வருதான்னு வாங்க. இப்போ விஜய் வாகனம் வந்தது எப்படின்னு கேட்டா பத்தொன்பது அடி அந்த தெருவு, அந்த ரோடு. ஓ வாகனமே பதிமூணு அடியா, அப்ப எப்படி போக முடியும்? நீங்க இந்த ஆர்கிமிடிஸ் கோட்பாடு படிச்சிருக்கீங்களா? தண்ணியில உள்ள அப்படி விழுந்தோம்னா தண்ணி ரெண்டு பக்கமும் சிதறும்.
அது மாதிரிதான் வாகனம் உள்ள போகுது, போகும்போது ரெண்டு பக்கமும் செதறான். அவ்வளவு பெரிய ஒரு யமன் மாதிரி ஒரு வாகனத்தை வச்சிருக்க நீ.
ஓ.
யமன் தான் அந்த வாகனம், அதுக்குதான் ஆயுத பூஜை கொண்டாடி இருக்க.
ம்.
இறந்த வீட்டுல ஆயுத பூஜை இல்ல, தீபாவளி கிடையாது. ஆனா நீ எழுபத்தஞ்சு நேரம் கழிச்சு சினிமா நடிகர் மாதிரி, சினிமா நடிகர் தானே. இப்ப இந்த இந்த நிகழ்ச்சி எனக்கு கிடைச்ச தகவல் என்னன்னு கேட்டா, ஜனநாயகம்னு ஒரு படம் வருதான், விஜய் படம்.
ம். ஆமா.
அந்த படத்துக்கு இங்கே ஷூட்டிங் எடுக்கப்பட்டது. இந்த இறந்தவர்கள் உண்மையில் நடிக்கிற மாதிரி இருந்தா அது சரியா வராது அப்படின்றதுக்காக இந்த கரூர் கோர காட்சிகள் அனைத்தும் படமாக ஷூட்டிங் எடுக்கப்பட்டதாக எனக்கு தகவல்.
ஓ. என்ன சார் சொல்றீங்க?
அதாவது ஆமாங்க, இவ்வளவு பெரிய கொடுமை எங்கேயாவது நடக்குமா?
அப்படி வாய்ப்பு இருக்கா என்ன?
நீங்க நியாயமான விசாரணை வேண்டும் சொல்லி முதலமைச்சர் அருணா ஜெகதீசன் தலைமையில ஒரு நபர் கமிஷன் போட்டிருக்காரு. உனக்கு அதுல நம்பிக்கை இல்லை. ஆனா தமிழ்நாட்டிலேயே நீதிமன்றமே நீதிமன்றமே தலையிட்டு ஒரு முக்கியமான சிறப்பான நேர்மையான யாருக்கும் வளைந்து கொடுக்காத தமிழ்நாட்டிலே பிஆர்பி வழக்கு தெரியும், மதுரை கிரானைட் வழக்கு, குவாரி வழக்கு.
ம்.
அதுல எந்த சமரசமும் கொள்ளாத ஒரு நேர்மையான அதிகாரி, அவர் தலைமையில, அஸ்ரா தலைமையில, ஐஜி அவர் தலைமையில குழு போட்டிருக்கு.
ஆமா.
நீ போய் டெல்லியில போய் சிபிஐ விசாரணை உச்சநீதிமன்றத்தில் நீங்க வழக்கு வழக்கு போட்டிருக்கீங்கன்னா உங்க நோக்கம் என்ன? பாசிசத்துடன் பாயாச நீதானே கை கோர்க்கிற, டெல்லியின் மூலமாக ஒளிந்து கொள்ள பார்க்கிற, நீ செய்த தவறுகளை எல்லாம் டெல்லி மூலமாக ஒளிந்து டெல்லியுடன் கைகோர்த்து தேர்தலை சந்திப்பதற்கு தயாரா இருக்கிற. அதான அர்த்தம். நீங்க இறந்தவர்கள் நாற்பத்தோரு பேர், நாற்பத்தி ரெண்டு பேர் இறந்து கிடக்குறாங்க மருத்துவமனையில, ஐம்பதுக்கு மேற்பட்டோர் காயப்பட்டிருக்காங்க. இந்த மதுரையில கூட ஒருத்தர் மருத்துவமனையில் இருக்கிறார், இறந்து போயிட்டார ஒரு தகவல் வருது. அதே போன்று கோயம்புத்தூர்ல ரொம்ப சீரியஸா இருக்காரு, திருச்சியில சீரியஸா. இப்ப நான் சொல்ற இந்த நேரத்துல கூட அந்த கரூர் சம்பவத்துல பாதிக்கப்பட்டு கோயம்புத்தூர் ஐசியூ வார்டுல இருக்கிறாரு, திருச்சி ஐசியூ வார்டுல இருக்கிறாரு.
ஓ. ஆ.
இந்த நிலைமையில ஆனா இதுக்கெல்லாம் இறந்து
இல்ல அப்ப இல்ல சார், இடமறிக்க மன்னிக்கணும். அப்ப மதுரையில ஒருத்தர், கோயம்புத்தூர் ஒருத்தர் அவசர சிகிச்சையில இருக்காங்க. ஒருவேளை அவங்க இறக்குற சூழல் இருக்கா?
திருச்சி அதாவது சீரியஸ் கண்டிஷன் ஐசியூல தான் இருக்கிறாங்க.
ஓ ஓ சரி.
இந்த நிலையில கூட அவங்கள நீ ஒரு ஆள் அனுப்பிச்சு விட்டு போய் பாக்குறதுக்கு உனக்கு துப்பு இல்லை, ஒரு துப்பு கட்டவன். அப்போ இந்த ஏற்பாடு திருவாரூர் நீ எதிர்பார்த்திருக்க, நாகப்பட்டினத்தை எதிர்பார்த்திருக்க, திருச்சியை எதிர்பார்த்திருக்க. இது ஒரு மரணம் ஏற்பட்டு இந்த மரணத்தை திமுக ஆட்சி மீது சுமத்த வேண்டும், நம்ம மக்கள் மத்தியில ஒரு அனுதாபத்தை தேடணும் அப்படின்னு பிஜேபியும் சங் பரிவார கூட்டமும் விஜயும் சேர்ந்த சதி. நான் சொல்றேன்,
அப்படி நம்ம போனப்போ சொல்ல முடியுமா?
அதனால நீ வந்து இந்த இரங்கல் தெரிவிப்பிற்கான ஏற்பாடு பண்ணாம நேர ஓடிட்ட. பத்திரிகையாளர் கேட்கிறாங்க, நாற்பத்தி ரெண்டு பேர் முப்பத்தி ரெண்டு பேர் இறந்திருக்காங்கன்றாங்க, பதில் சொல்லாம ஓடிட்ட. நான் இரங்கல் தெரிவிக்கிறேன், மத்தெல்லாம் நாளைக்கு பேசுன்னு கூட பத்திரிகையாளர்கிட்ட சந்திச்சு பேசுறதுக்கு துணிச்சல் இல்லாத ஒரு மனிதன். சென்னையில பத்திரிகையாளர் பாக்குறாங்க, ஏன் மறுநாளே நீ பத்திரிகையாளர் சந்திச்சிருக்கலாம், முழுமையான விசாரணை நடத்திக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிருக்கலாம். ஏன்டா ஓடுறீங்க எல்லா பேரும்? பொதுச்செயலாளர் ஓடுறா, ஆட வருஷா டெல்லியில போய் டேராடூன்ல போய் ஒளியிறா. ஏன் ஓடுறீங்க? ஒளிறீங்க. ஒளிறது யாரு? திமுக ஒளியுதா? செந்தில் பாலாஜி ஒளிஞ்சாரா? அதாவது பாருங்க, பெரிய கொடுமை. கூட்டத்துக்கு போன பிள்ளைகள், பச்சிளம் குழந்தைகள், இளம் தளிர்கள், முட்டுக்கள், கணவனை விட்டு அந்த கூட்டத்துக்கு போன மனைவி, மனைவி விட்டு அந்த கூட்டத்துக்கு போன கணவன், கணவன் மனைவியை விட்டுட்டு போன பிள்ளைங்க எல்லா வீடு வந்து சேரல, எல்லாம் சுடுகாட்டுக்கு போயிட்டாங்க. ஆனா நீ வீடு வந்து சேர்ந்துட்டியாடா. இந்த அவங்க அப்பா ஒரு பேட்டி, விஜயகாந்துடைய அந்த மனைவியுடைய அவங்க மாமியார் மனைவியுடைய அம்மா, விஜயகாந்த் மனைவியுடைய அம்மா அக்கா நினைக்கிறேன், அக்கா அம்மா வந்து இறந்திருக்காங்க. அந்த நிகழ்வுக்கு சந்திரசேகர் போறாரு. பத்திரிகையாளர் கேட்கிறாங்க கரூர் சம்பவத்தை. நான் ஆழ்ந்த இரங்கல் அந்த குடும்பத்துக்கு தெரிவிக்கிறேன், மருத்துவமனையில் இருக்கிறவர்கள் எல்லாம் விரைவாக உடல்நலம் பெற்று வர வேண்டும். சொல்றதுக்கு என்ன, நாங்களே நொந்து போயிருக்கோம். எதுக்கு நொந்து போயிருக்கீங்க? கூட்டத்தை சேர்த்தது நீங்க. டிஎஸ்பி மறிச்சு சொல்றாரு போகாதீங்கன்னு, மீறி போயிருக்கீங்க. இப்ப பாருங்க, தமிழ்நாட்டுல இதை வச்சு திமுக அரசு ஏதாவது முதலமைச்சர் ஏதாவது அரசியல் பண்ணியிருக்காரா? இரங்கல் தெரிவித்தார், இறந்தவங்களுக்கு பத்து லட்ச ரூபா கொடுத்தாரு, பாதிக்கப்பட்டவங்களுக்கு ஒரு லட்ச ரூபா கொடுத்துருக்கிறாரு, அடுத்த கட்ட விசாரணைக்கு போயிட்டாரு, நீதிமன்ற உத்தரவுக்கு கட்டுப்படுறாரு. யாருமே அரசியல் பண்ணல. இப்ப யார் அரசியல் பண்றா? எடப்பாடி பழனிசாமி அண்ணா திமுக காரன் உங்க உனக்கே கொடி பிடிக்க மாட்டேங்க. அதிமுக கொடியவே எடப்பாடிக்கு பிடிக்க தயாரா இல்ல அண்ணா திமுக காரன். நீ தவெக கொடிய விலைக்கு வாங்கி ஒரு ரெண்டு பேரை விட்டு தவெக கொடிய நீயே உன் கூட்டத்துல காமிச்சு, அவன் பார்த்தா டீ ஷர்ட் என்ன டீ ஷர்ட் போட்டுருக்கா, எடப்பாடி பழனிசாமி பணியை போட்டு அந்த தவெக கொடி பிடிக்கிறான் பாத்தீங்களா?
ஓ
அவன் எடப்பாடி பழனிசாமி அந்த மாவட்ட செயலாளர் படம் போட்டு பனியன் போட்டிருக்கான்.
ஆ
பனியனை போட்டு தவெக கொடி எப்படி பிடிப்பான்? இவர் சொல்றாரு தவெக கூட்டணி. அவர் என்ன நினைக்கிறான், தவெக இப்ப சமயம் ஒரு சோதனை நிலைமையில இருக்கு, தொண்டர்கள்லாம் வந்து நம்ம கிட்ட வந்துருவாங்க அப்படின்னு அடிப்புல அவரே ஓப்பனா பார் கொடி பிடித்திருக்கிறார்கள், கொடி வந்திருக்கு பாப்பா, கூட்டணி கூட்டணி. அப்ப கிழவு வீட்டுல அரசியல் பண்றவங்க நீங்க. சொல்லுவாங்களே, கிழவி எப்ப சாவா தின்ன எப்ப பிடிக்குன்ற மாதிரி பாஜகவும் அண்ணா திமுக எடப்பாடி பழனிசாமியும் விஜயும் மூன்று பேரும் என்ன செஞ்சுட்டு இருக்காங்க? நாற்பத்தி ரெண்டு உயிர்கள் பலியானதை பத்தி கவலைப்பட்டிருக்காங்களா? அதுக்கான வருத்தம் தெரிவிச்சிருக்காங்களா? நீங்க அஜித் குமார் இறந்துட்டாரு மடப்புறத்துல, காவல்துறையுடைய லாக்கப்ல இறந்து போயிட்டாரு. முதலமைச்சர் அவங்க அம்மாவுக்கு போன் பண்ணி சாரி முதல் மன்னிப்பு கேட்டார். முதலமைச்சரா அவர் துறை அந்த கையில இருக்கு, காவல்துறை கையில இருக்கு. இது வரைக்கும் நடந்த சம்பவத்திற்கு நானும் ஒரு காரணம், காலதாமதமாக வந்தது ஒரு காரணம், கூட்டம் அதிகமாக இருந்தது காரணம். அதாவது காவல்துறை சரியில்லைன்னு இப்ப குற்றம் சொல்றீங்க. ஆனா அந்த கூட்டத்துக்கு போன உடனே முதல் எடுத்தோடனே கரூர்ல காவல்துறைக்கு நன்றி, thanks அப்படின்னு சொல்ற. என்னைய கரூர் பைபாஸ் வந்து இந்த கூட்டத்துக்கு கொண்டு வந்து என்னைய சேர்த்தது காவல்துறை, சிரமப்பட்டு கொண்டு வந்து என்னைய சேர்த்திருக்காங்க, நன்றின்ற. இப்ப எப்படி காவல்துறை மேல பழிய போடுவா? அதனால அவங்க கேட்ட கேள்விக்கெல்லாம் முறையான பதில் வந்துருச்சு. அவங்க ட்ரோன் எடுத்திருக்காங்க, கேமரா இருக்கு. இன்னும் சொல்ல போனா அவங்க பெரிய பெரிய கேமரா வச்சு சினிமா படம் எடுத்தது மாதிரி தகவல். இதுவே ஒரு படமா ஜனநாயகத்துல காட்டுறதுக்காக எடுத்ததாக தகவல். அப்ப எங்கேயாவது திராவிட முன்னேற்ற கழகம் தப்பு பண்ணிருக்கா, காவல்துறை தப்பு பண்ணிருக்கா, நீதிமன்றத்துல காட்டுங்க. மடியில கனம் இல்ல, வழியில பயம் இல்ல, திமுக சரியா இருக்கு. ஆனா மூன்று பேரும் இந்த சம்பவம் நடந்ததுல இருந்து பாஜக, எடப்பாடி, Vijay மூணு பேரும் கூட்டணி கணக்கு, தேர்தல் கணக்கு. நாற்பத்தி ரெண்டு பேர் நமக்காக இறந்திருக்கிறார்களே, அதற்காக கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாமல் இப்ப வந்து பணம் இருக்குன்றக்கா இருபது ரூபா தர்றேன், இப்ப அவர் அனுமதியே வாங்க வேண்டியதில்லை. கரூர்ல போனதுக்கு எல்லோரும் அனுமதி வாங்கிட்டு போனோமா? என்ன நாடகம்? டிஜிபியை சந்திச்சு ஒரு மனு கொடுக்க வேண்டிய அவசியமே இல்லை. அவர் கரூர் மருத்துவமனையில் சிகிச்சை பொருளை பார்ப்பதற்கு காவல்துறை அனுமதி கேட்பதே தேவையில்லை. இது ஒரு நாடகம், டிராமா. ஆனா நம்முடைய முதலமைச்சர் ரொம்ப தெளிவா இந்த விஷயத்தை சந்திச்சுக்கிட்டு இருக்காரு. கோமாளி கூட்டம், கூத்தாடி கூட்டம், இதை வச்சு ஒரு அரசியல் பண்ண பாக்குறாங்க, மக்கள் தெளிவா பாக்குறாங்கன்னு பார்வையில முதலமைச்சர் ரொம்ப நிதானமா இதை முடிவெடுத்து போயிட்டு இருக்கிறாரு. ஆனா பாஜக, எடப்பாடி பழனிசாமி, Vijay இந்த நாற்பத்தி ரெண்டு பேர் மரணத்திற்கு சரியான மரணடியை மக்கள் வழங்குவார்.
ஓகே சார், இறுதியாக என்ன சார் சொல்ல வரீங்க?
அதாவது இவருடைய நாற்பத்தி ரெண்டு பேர் மரணமே நம்ம எல்லாம் மீளா துயரத்துல வச்சிருக்கணும். இந்த நிலையில அந்த அவர் கான்வாய் வரும்போது அந்த பதில விழுந்து போனாங்க பாருங்க ரெண்டு பேரு. அது ஒரு காட்சி எல்லா வீடியோல வரும், தந்தி தொலைக்காட்சி தான் வெளியிட்டாங்க.
ஆமா ஆமா ஆமா.
அந்த ரெண்டு பேர் என்ன ஆனாங்கன்னே தெரியல.
ஓ
அதை அவர்கள் ரெண்டு பேரும் உயிரோடு இருக்காங்களா இல்லையான்னே தெரியல. அது போக கோயம்புத்தூரில் ஐசியூ வார்டுல ஒருத்தர் இருக்கிறார், திருச்சியில் ஒரு ஐசியூ வார்டுல ஒருத்தர் இருக்கிறாரு, கரூர், மதுரை, இந்த நான்கு பேர் உயிரும் அபாய கட்டத்தில் இருப்பதாக தான் தகவல். அதனால இந்த நாற்பத்தி ரெண்டு பேரும் நிக்க போகுதா?
ஓ
Vijay video call ல பேசிட்டு திரும்ப நேரம் வர மாதிரி இருந்தா இவங்களுக்கு சேர்த்து அஞ்சலி செலுத்த போறாரா? இன்னும் தொடருமா? விஜய்னால இன்னும் பலிபீடம் கூடுமா அப்படின்றத கேள்விக்குறியா இருக்கு. அதனால ரொம்ப வருத்தத்துடன் இந்த பகிர்வை நாலு பேர் நலமா வரணும், வீடு திரும்பணும். இன்னும் உடல்நலம் பெற்றுக்கிறவங்க எல்லாம் வீடு திரும்ப வேண்டும். இந்த மாதிரி காட்சி பொருளை மனசாட்சி இல்லாத ஒரு நடிகனை பார்ப்பதற்கு விலை மதிக்க முடியாத உயிரை பலியிடாது என்று என்னுடைய அன்பான வேண்டுகோள்.
இது அரசியல் மாற்றங்களை விட திரும்பவும் பலி எண்ணிக்கை கூட கூடாங்கிற எல்லோருடைய அவாவும். ஆனால் அதையும் தாண்டி ஒரு நீங்க சொல்லக்கூடிய தகவலும் அதிர்ச்சியா இருக்கிறது. எல்லாவற்றையும் மக்கள் பார்வைக்கே விட்டுவிடுகிறேன். இந்த விவாத சுழல் அறக்களத்துக்கு நேரம் ஒதுக்கிறோம் சார்.
நன்றி.